Ethirneechal Thodargirathu சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, குணசேகரன் முடிவு பண்ண மாதிரி தர்ஷனுக்கு அன்பு கட்சி கூட கல்யாணம் பண்ணியே தீரணும். அவன் என்ன சொன்னான்? கல்யாணம் நடக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குன்னு தான் சொன்னான். ஆனால் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லலையே. கல்யாணம் நடந்தால் உயிர் பலி ஆகும்னு சொன்னான். ஆனால் கல்யாணம் நடக்கும் தானே? அப்போது அந்த ஒரு வார்த்தை போதும்டா, கல்யாணத்தை நாம் நடத்துவோம், நடக்கிற உயிர் பலியை நாம் சரி பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்கிறாரு. ஆனால் ஒன்று, கல்யாணம் நடக்கிறது என்னுடைய கௌரவ பிரச்சனை, என்னுடைய மான பிரச்சனை. இந்த வீட்டு பொம்பளை ஆளுங்க எல்லாருமே தர்ஷனுக்கும் அன்பு கரிசிக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்காளுங்க. அவளுங்க அப்படி தான் இருப்பாளுங்க. அவளுங்களுக்கு பயந்து இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டினாலும் சரி, தர்ஷனுக்கு கல்யாணம் நடக்காம போனாலும் சரி, அதுக்கப்புறம் நான் வாழ்றதுல அர்த்தமே இருக்காது. இந்த பொம்பளை ஆளுங்கள்ட்ட நான் தோத்துட்டேன்னா குணசேகரன் செத்துட்டான்னு அர்த்தம்டா. குணசேகரன் சொன்ன உடனே நம்ம கதிரு, அண்ணே என்ன வார்த்தை பேசுறீங்க? ஏன்னா நான் இருக்கும்போது அப்பெல்லாம் விட்டுருவானா? ஏன்னா இவளுங்கெல்லாம் ஒரு ஆளுங்களாண்ணே, இவளுங்க வந்து நம்மளை எதிர்த்து கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாளுங்களா? அண்ணே நீ ஊன்னு சொல்லுண்ணே, ஒருத்தி ஒருத்தியும் அண்ணன் கூட பார்க்காம அடிச்சு விரட்டி விட்றேன். நீ சொல்கிறன்னு ஒரு வார்த்தைக்கு தானே நான் அமைதியாக போயிட்டுருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன் இவங்கெல்லாம் எப்பயோ முடிச்சுட்டு வந்துடுவானே. டேய் கதிரு, அவங்கள முடிக்கிறது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. நாம் நினைக்கிறத நடத்தணும், அவளுங்க அதை பார்க்கணும். அவளுங்க பார்க்கும்போது நம்ம நடத்தி முடிச்சிட்டோமே, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிட்டோமேன்னு அவளுங்க அப்படியே துடிக்கணும்டா. அதுதான் கதிர் எனக்கு கரெக்டாக இருக்கும். சரிண்ணே நீ சொல்லிட்டல, இவளுங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், அவளுங்களுக்கு முன்னாடியே இந்த தர்ஷன் பயலுக்கும் அந்த அன்பு கரிசிக்கும் கல்யாணத்தை நடத்தி நான் முடிக்கிறேனே, முடிச்சு நீங்கள் யாருங்கிறத அவளுங்களுக்கு தெரியப்படுத்துறேனே. கதிர் சொன்னதும் நம்ம அறிவுக்கரசி, மாமா இது போதும் மாமா, நீ சொன்ன வார்த்தை இருக்கு பார்த்தியா, அது போதும், நீ நடத்து மாமா, நான் உன் கூட இருக்கேன். தர்ஷனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணத்தை நீ நடத்தி வை, உனக்கு தேவையான சப்போர்ட்டை நான் பண்ணுறேன் மாமா அப்படின்னு இந்த அறிவுக்கரசி கதிரை ஏற்றி விட்றாங்க. கதிரும் எப்படியாவது கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்காரு. அதே மாதிரி நம்ம ஈஸ்வரியும் ஜனனி அவங்க சொல்கிற மாதிரி கண்டிப்பாக தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அக்கா என்னக்கா நீங்களும் சொல்கிறீங்க? ஆமாம் ஜனனி, ஆனால் கல்யாணம் அவங்க நினைக்கிற மாதிரி அந்த அன்பு கரசி கூட கிடையாது, பார்கவி கூட. பார்கவி தர்ஷனை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா தர்ஷன் பார்கவியை மனசார காதலிக்கிறான். அவன் பேசும்போது நான் பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக தர்ஷன் பார்கவி விட்டு போக மாட்டான். அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அந்தளவுக்கு தர்ஷன் பார்கவியை முழுசாக காதலிக்கிறான். அதனால நாம் பார்கவியை தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும்தான் பார்கவி வாழ்க்கையும் சரி தர்ஷன் வாழ்க்கையும் சரி நல்லாயிருக்கும். ஏன்னா பார்கவி தர்ஷனால் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா, அவள் வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறா. இதுக்கப்புறம் அவள் வாழ்க்கை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக தர்ஷன் மாதிரி ஒரு நல்ல பையனோட வாழ்க்கை ஆரம்பித்தா மட்டும்தான் அவள் வாழ்க்கை பழைய மாதிரி மாறும். ஏன்னா பார்கவி அவங்க அப்பாவை இழந்துட்டு வாழ்க்கையில் அடுத்து போகிறதுக்கு பாதை தெரியாமல் நின்றுட்டுருக்கா ஜனனி. அந்த பாதை தர்ஷனால் மட்டும்தான் உருவாக்க முடியும். அந்த பாதை கண்டிப்பாக பார்கவிக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும். நான் நல்லாவே முடிவு பண்ணிட்டேன் ஜனனி. நாம் பார்கவிட்ட பேசி பார்கவி மட்டும் ஒத்துக்க வச்சிட்டோம்னா கண்டிப்பாக பார்கவிக்கும் நம்ம தர்ஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் ஜனனி.
அக்கா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுக்கா, ஆனால் அதுக்கு பார்கவி ஒத்துக்கணுமே. நம்ம பேசலாம் ஜனனி அப்படின்னு பார்கவி அழைச்சிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறாங்க ஜனனியும் ஈஸ்வரியும். அங்கே போயிட்டு பார்கவிட்ட, பார்கவி இங்கே பாரு, உன் நிலமை கண்டிப்பாக யாருக்கும் வரக்கூடாது தான், நாங்கள் தெளிவாக யோசிச்சுட்டோம். இந்த நிலமை மாறணும், நீ வந்து உங்கள் அப்பா கொன்னவங்கள பழி வாங்கணும், அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும். ஏன்னா அவங்க வந்து நீ வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் அப்பாவே கொன்னாங்க. ஆனால் அவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா அவங்க எதை நடக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதை நடத்தி காட்டணும். அப்போ தான் நீ வாழ்க்கையில் முதல்ல ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அவங்க நீ தர்ஷனை கல்யாணம் பண்ணிடக்கூடாது, தர்ஷனை கூட சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு தான் உங்கள் அப்பா கிட்ட பிரச்சனை பண்ணி அடித்து கொன்னாங்க. நீ தர்ஷனை கூட சேர்ந்தா ஆகணும். தர்ஷனை கூட சேர்ந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நீ நல்ல ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி ஆகும். அதோட இழந்த வாழ்க்கை நீ திரும்பவும் சந்தோஷமாக மாற்ற முடியும். உன் எதிர்காலம் அப்படிங்கிறது இனிமேல் தர்ஷ கூட போனால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஜனனி பார்கவிட்ட சொல்கிறாங்க. பார்கவியால் பதில் பேச முடியாமல் நிற்கும்போது நம்ம ஜீவானந்தம் வராரு. ஜனனி நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் இப்போதைக்கு தர்ஷினி அவங்க அப்பாவை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாமல் அந்த வீட்டில் அடைஞ்சு கிடக்குறான். அந்த நேரத்தில் நம்ம பார்கவி மனசில் ஆசையை வளர்த்து ஒருவேளை பார்கவியால் நம்ம தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போச்சுன்னா அது பார்கவி எதிர்காலத்தையும் பாதிக்கும், தர்ஷன் எதிர்காலத்தையும் பாதிக்கும் அப்படின்னு ஜீவானந்தம் சொல்ல, ஈஸ்வரி ஒன்னே இல்லை ஜீவானந்தம், நான் சொல்கிறது கேளுங்க, என் மேலே என் வார்த்தையில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நான் சொல்கிறது கேளுங்க, கண்டிப்பாக தர்ஷன் என் வார்த்தையை மீறி எதுவும் பண்ண மாட்டான். அவன் முழுசாக இப்போது நம்பிக்கையோடு இருக்கான். பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கணும், நாம் பார்கவி பண்ண துரோகத்துக்கு பார்கவிக்கு எதிர்காலத்தை நாம தான் உண்டாக்கி தரணும்னு அவன் தெளிவாக இருக்கான். அதனால பார்கவி ஊன்னு சொன்னால் போதும், தர்ஷன் பார்கவி பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி அதை சரி பண்ணிட்டு தடைகளை உடச்சி எறிஞ்சிட்டு வரத்துக்கு ரெடியாக காத்திருக்கான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஜீவானந்தவனே இல்லை ஈஸ்வரி, இது என்னுடைய முடிவும் கிடையாது, இதில் முடிவெடுக்க வேண்டியது பார்கவி தான். பார்கவி முடிவெடுத்தா அதுக்கு நானும் சப்போர்ட்டாக நிற்பேன் அப்படின்னு சொல்ல, பார்கவி என்ன பண்ண தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. பார்கவி தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஈஸ்வரி தர்ஷனை பார்கவி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் பார்கவி என்ன முடிவு எடுப்பாங்க, என்ன முடிவெடுத்தால் சரியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.